Hi friends, welcome to my channel. எப்போவுமே சண்டே வேணால் நம்ம வந்து நான்வெஜ் தாங்க சாப்பிடுவோம். இது போல் ஒரு சைவ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. வெள்ளை சாதத்து கூட வச்சு சாப்பிட்றப்ப இதோட லெவலே வேறு லெவலுங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதிலே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இந்த குழம்பு வந்து முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே அருமையாக இருக்குங்க குழம்பு. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே வந்து பூண்டு பல் வந்து ஒரு 4 பல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுவும் இதோடையே வதங்கி வரட்டுங்க. இப்போ ஒரு 3 தக்காளி பழம் வந்து எடுத்துக்கங்க. அதையும் 4ஆக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குங்க. நல்லா இது வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு தக்காளி வந்து நல்லா மசியணுங்க. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. தனி மிளகாய் தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் குழம்பு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே கொஞ்சம் மிதமான தீ வச்சு வதக்கிக்கங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற மசாலா தூள் எல்லாமே கரிஞ்சிடக்கூடாது. அதனால் மிதமான தீ வச்சுட்டு நம்ம வந்து இது போல் முன்ன பின்ன பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு இந்த சைவ மீன் குழம்பு வந்து ரொம்பவுமே ருசியாக இருக்குங்க. நம்ம எப்போவுமே மீன் குழம்பு வைக்கிற மாதிரியே தாங்க அதே சுவையில் இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே அட்டகாசமாக வரும். இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே கொஞ்சம் ஒரு மிதமான தீயிலேயே நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். நல்லா ஆற வச்சுட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் கடாயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சூடாகட்டும். இதிலே வந்து கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்தது சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த மீன் குழம்புல சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு ருசி ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு 4 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து வெந்தயம் வந்து முதல்ல சேர்க்கலைங்க, இப்போ தான் சேர்க்க போகிறோம். வெந்தயத்தை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. முதலையே சேர்த்தோம்னா கரிஞ்சு போயிடும், அதனால் இப்போ சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து மசாலா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம வந்து இனி அடுத்தது புளி தண்ணி வேறு சேர்க்கணுங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக கரைச்சி வச்சுட்டு இதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை சேர்த்துக்கோங்க. மல்லித்தூளை சேர்த்துட்டு இதில் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ இன்னொரு பக்கம் தோசைக்கல்ல வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து வாழைக்காயை வந்து இது போல் கொஞ்சம் மொந்தமாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்புல வந்து அந்த மீன் வந்து பிச்சு சாப்பிட்ற மாதிரியே குழந்தைகளுக்கு வந்து நல்லா இருக்குங்க. நம்ம வந்து மீன் வந்து முள் இருக்குதுன்ட்டு குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக நம்ம கொடுக்க மாட்டோம். இது போல் சைவத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம குழம்புக்கு வந்து உப்பு போடலைங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு வந்து நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து இதோடய சேர்த்துக்கலாம். நம்ம அந்த புளியோட வாசமும் அந்த மல்லித்தூளோட பச்சை வாசமும் போக நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா கொதி வரணுங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். இப்போ அந்த வாழைக்காய் மேலே நம்ம லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து ரொம்பவுமே வேகணுங்கிறது இல்லைங்க. நம்ம வந்து குழம்புலையே வேக வைக்க போகிறோம். இது போல் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்தாலே போதும். நம்ம வந்து குழம்புல வேகிறப்ப இன்னுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த வாழைக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா சலசலன்னு கொதி வரட்டுங்க. நல்லா வாழைக்காய் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததும் அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சைவ வாழைக்காய் மீன் குழம்பு வந்து முழுசாக தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.